சம்மருக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிற விஷயம் என்னென்னா explore the world. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா, எக்ஸ்ப்ளோர் the வேர்ல்டுக்கு முன்னம் explore your community, அது மிக முக்கியம். உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களோட சமூகத்தில் என்னென்ன ஆட்கள் இருக்கினம், எப்படியான விஷயங்கள் நடக்கிறதுன்றது தெரிஞ்சு வச்சுருக்கிறது முக்கியம். அப்படி ஒரு இவெண்ட்டுக்கு தான் நேற்று நான் எந்த பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போனேன். ஸ்டீவ் மெக்கனன் செஞ்ச ஐஸ்கிரீம் அண்ட் ஸ்ட்ராபெரி. அந்த இடத்துல சுத்தல் சூழல் எல்லாரும் வந்து இருந்துச்சுன்னா, அதோட நிறைய ஈவெண்ட்ஸ், நிறைய புட்டிக்ஸ். இது வந்து ஒரு புத்தகங்கள் ஃப்ரீயாக கொடுத்த புட்டிக் கொண்டு அதில் புத்தகங்களை எடுக்கலாம், கொடுக்கலாம். ஸோ நானும் போயிட்டு அதில் எந்த ரெண்டு கிராஃப்ட் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு மிச்சம் இருக்கிற புட்டிக் எல்லாத்தையும் சுத்த வர ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டு பார்த்து கொண்டு இருந்தேன். இந்த சின்ன பிள்ளைகளுக்கு பவுன்சி கேசல்லாம் வச்சுருந்துச்சுன்னா, எந்த பிள்ளைகள் சின்னனாக இருந்திருந்தால் இதில் தான் நின்றுருப்பாங்க. ஆனால் வளர்ந்தபடியாக அந்த பக்கத்தை கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வந்துட்டேன். சரி ஓகே, என் மூத்தவளை காணலன்னு பார்த்தா உட்காந்து சின்ன பிள்ளைகளோட சேர்ந்து தானும் கலர் அடித்து கொண்டு இருந்தா. சரி ஓகேன்னு சொல்லி அவ ஆசைக்கு அதில் விட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு நல்லா மியூசிக் போட்டாங்க. கொஞ்சம் டான்ஸ் ஆடி போட்டு அப்படியே ஐஸ்கிரீமையும் லெமனேடையும் குடிச்சிட்டு கொஞ்சம் ஐஸ்கிரீமையும் சாப்பிட்டு கொண்டு வீட்டை வந்து சேர்ந்தோம்.